நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து மாட்டுப் பொங்கல். ஸோ ஜல்லிக்கட்டு வந்து எல்லா ஊர்லேயும் நடக்கும். ஸோ ஜல்லிக்கட்டு விளையாட போறவங்க எல்லாம் கொஞ்சம் பார்த்து சேஃபாக விளையாடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நிஃப்டியில் வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் வந்து ஒரு டமு டவுன் மூமெண்ட் இருந்ததுல கொஞ்சம் வந்து காலை வந்து ஒரு முழிச்சிருக்கு. இந்த காலை அதாவது புல்லிஷ் மூமெண்ட் வந்து கொஞ்சம் முழிச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து மாட்டுப் பொங்கல் வேற. ஸோ அதனால அந்த புல்லிஷ் மூமெண்ட் வந்து கண்டினியூ கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மூணு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து எஃப்ஐஐ வந்து ஒரு எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடிக்கு செல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஐஐ வந்து பை பண்ணது வந்து ஒரு எட்டாயிரம் கோடி பை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹமாஸ் இஸ்ரேல் ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் ஷார்ட் அவுட் ஆயிருக்கு. அவங்க வந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போட்டு அது வந்து ஒரு தொடங்க போகுது. ஸோ அதனால மார்க்கெட்டுக்கு வந்து இது மேபி வந்து பாசிட்டிவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம சார்ட் அப்போ பார்த்துடலாம். அவங்க இந்த ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் உங்களுக்கு நான் வச்சிருக்கேன். இந்த ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சப்போர்ட் லைன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நேற்று காலையில வந்து ஒரு லோ பத்தே கால் கண்ட லோல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் லைன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் வந்து ஃபாலோ ஆச்சு அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது வந்து எந்த இடம் அப்படிங்கிறத வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ டுவெண்ட்டி த்ரீ ஒன் செவன்ட்டி, இந்த இடம் வந்து twenty three one forty. So இந்த டுவெண்ட்டி த்ரீ ஒன் ஃபார்ட்டில இருந்து இந்த லோ, இதோட லோ என்னன்னு பார்த்தீங்கன்னா twenty three one thirty four. So ஒரு ஒன் டுவெண்ட்டி வரைக்கும். ஸோ ஒன் டுவெண்ட்டில இருந்து ஒன் ஃபார்ட்டிக்குள்ள வந்து நிஃப்டி ட்ரேட் ஆச்சு அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒன் ஒன் எயிட்டீன்ல இருந்து அதுக்கப்புறம் இதை க்ளோன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒன் ஃபிஃப்டி ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டிக்குள்ள வந்து நிஃப்டி வந்து ட்ரேட் ஆச்சுன்னா நமக்கு வந்து ஒரு அப்சைட் மூவ் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெசிஸ்டன்ஸ்னு வரும்போது இந்த இடம் டுவெண்ட்டி த்ரீ டூ எயிட்டி, அதாவது நேத்தோட ஹை இருக்கு பார்த்தீங்களா, டூ சிக்ஸ்டி செவன் வந்து நேத்தோட ஹை. ஸோ அந்த ஹையை வந்து பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு செல்லிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு two eighty eight eighty seven அந்த ரேஞ்சில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது இதை நம்ம க்ளோன் பண்ணி பார்த்தோம்னாக்கா இந்த இடம் த்ரீ ஃபிஃப்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து நிஃப்டி வந்து இந்த இடம் வந்துச்சு வச்சுக்கோங்களேன், ஒரு த்ரீ எயிட்டிக்கு மேலே த்ரீ எயிட்டிக்கு மேலே வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் மூவ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு hundred to hundred and fifty point வரைக்கும். பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எக்ஸ்பைரி டேக்கு முந்தின நாள், நாளைக்கு எக்ஸ்பைரி இருக்கு. அதனால வந்து ப்ரீமியம்ஸ் வந்து எப்போதுமே வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்க. So thank you very much. This is Ganesan Shanmugavel signing out until we meet again. Thanks for.